வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான பணிகளுக்கு தேவையான அடிப்படையான வசதி வாய்ப்புகளை நிறைந்து பெற்றுக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல், காரிய தாமதங்கள், தடைகள் நிறைந்த பல காரியங்களை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை எளிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் அபரிவிதமான போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிச்சயமாகவே விவசாயம் ரீதியான காரியங்களில் கண்டிப்பாகவே செவ்வாயால் உங்களை தேடி வருகிறது. அபரிவிதமான கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள், சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி காண முடியும். என்பது மட்டுமே இல்லாமல் பணவரவுகள் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்தவிதமான எப்பேற்பட்ட முயற்சிகளாக இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாகவே வெற்றிமேல் வெற்றியோகங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய தசாபுத்திகள் இந்த காலகட்டத்தில் பலமாக இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிதிரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திக்க முடியும். கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் அருமையாக நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. பிரபலமான தயாரிப்பு நிறுவனங்களுடன் சேர்க்கை பெற்று பணியாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய உண்டு. இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு சற்று அலைசல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சுக்கிரன் மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய இடமான சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவதால் கண்டிப்பாகவே மாணவ மாணவிகளின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு.
இந்த தருணத்தில் சந்திரன் 4, 5, 6, 7 போன்ற இடங்களில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையாக அற்புதமான அமைப்பில் கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. 9 கிரகங்களிலேயே பெருங்கொண்ட தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறார். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குரு உங்களுக்கு அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 9இல் குரு என்றாலே அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு ஜென்மராசி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் 5ஆம் இடம் போன்றவற்றை தன்னுடைய சுபபார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அருமையாக உங்களை தேடி வருகிறது. குருவின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிற்கு பிடித்த நீங்கள் ஆசைப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. இந்த தருணங்களை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான பலன்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பன்மடங்கு அதிக அளவில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வரும். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு என்று சொல்வதற்கு இணங்க குருவின் சுபபார்வை மிகவும் அபரிவிதமாக பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில் பொற்காலம் என்று சொல்ல முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படுவதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களில் அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திட்டங்களை இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றில் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. குருவின் அமைப்பு காரணமாகவும் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவதாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நீண்ட காலங்களாக தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த கல்யாண முயற்சிகளில் இந்த நேரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றிகரமாக அமையும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல வரன் கைகூடி வரும். என்பது மட்டுமல்லாமல் பணவரவுகளை பிரமாண்டமாக அபரிவிதமாக நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்தை பலம் சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் இந்த தருணத்தில் துளி அளவான சங்கடங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான காரியங்களையும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை குரு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றி மேல் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வலிமை வாய்ந்த கிரகமான சனி திருகணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சனிக்கு மிகவும் வலிமை வாய்ந்த இடமான யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் சனி பஞ்சமஸ்தானமான 5ஆம் இடத்திற்கான பலன்களையும் யோகஸ்தானமான 6ஆம் இடத்திற்கான பலன்களையும் இரட்டிப்பு தன்மையோடு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ராகு சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் ஞானக்காரகரான கேது உங்களுக்கு அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமான ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பு ஆகும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 9 கிரகங்களிலேயே அதிக வலிமைகள் வாய்ந்த கிரகங்கள் என்று கருதக்கூடிய ராகு, சனி, கேது, குரு போன்ற 4 வருட கிரகங்களும் அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிக அளவிலான காரிய முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் தன பண லாபங்களையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே இனிதாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது.
எனவே அதீதமான சங்கடங்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதுவாகவே உங்களை தேடி வருகிறது. குரு ராகு சனி கேது போன்ற கிரகங்கள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இனி உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக பலன்களை வாரி வழங்கக்கூடிய காலகட்டங்களாகத்தான் அமைந்துள்ளது. பணியில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என எல்லோருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு பெரிய அளவில் சாதகமாக அமையுமென்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் ஆர்வமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனத்தில் நல்ல ஊதியத்துடன் நல்ல பதவியுடன் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் எந்தவிதமான காரணங்களுமில்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல்வேறு சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளடங்கிய மேலும் பல நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் துளி அளவான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாகத்தான் இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. வியாபாரத்துறை தொழில்துறையில் இனிவரும் காலங்களில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகுமென்று கருதக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நீங்கள் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் சனி ராகு 5இல் சேர்க்கை பெற்று இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பணரீதியான நெருக்கடிகள் விலகும். ஏனெனில் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அபரிவிதமாக சாதகமாக அமையும். அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான தொழில் புரட்சி என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவில் அபிவிருத்தி திட்டங்களை செயலாக்கம் செய்து வெற்றிகளை காண்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த ராகு கேது குரு சனி தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றனர். விரிவாக்கம் செய்யும் திட்டங்களை மிகப்பெரிய அளவில் செயலாக்கம் செய்து முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் முன்னேற்றங்கள் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.